அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Astro Asiya. தை மாதம் வரக்கூடிய அமாவாசை தினத்தை அன்னைக்கு என்னென்ன பரிகாரங்கள் செய்யலாம் அப்படின்னு சொல்லி தான் நாம் இன்னைக்கு பார்க்க போகிறோம். என்ன அதனால் என்னென்ன பலன்கள் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். நம்ம ஜாதகத்தில் சூரியனும் ராகுவும் சேர்ந்து இருந்ததுன்னா பித்ரு தோஷம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இந்த மாதிரி தோஷங்கள் இருக்கக்கூடிய ஒரு நபர்களாக இருந்தால் இந்த தை அமாவாசையை பயன்படுத்திக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. என்னென்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்ப்போம். அமாவாசை நாட்களில் காலைல எழுந்த உடனே வீட்டில் இருக்கக்கூடிய ஆண்கள் முன்னோர்களை நினச்சி ஏரிக்கரை, குளங்கள், கடலோர பகுதியில் இருந்தால் கடல், அந்த மாதிரி தேர்ந்தெடுத்து அந்த இடத்துக்கு போயிட்டு எள் கலந்த நீர் அது வந்துட்டு முன்னோர்களை நினச்சி வழிபாடு செஞ்சுட்டு தர்ப்பணம் பண்ணணும். இந்த தர்ப்பணம் முடிச்சுட்டு வந்து வீட்டில் படையல் போடுற பழக்கங்கள் இருக்கும். அமாவாசை இருக்கவங்க அமாவாசை நாட்களில் படையல் போடுற பழக்கம் இருக்கவங்க படையல் போடுங்க. ராகு காலம் யமகண்டம் நேரங்களை தவிர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் படையல் முடிச்சுட்டு ஈவினிங்காக போல் நீங்கள் உங்களுக்கு அருகில் இருக்கவங்களோ அல்லது தூரத்தில் இருக்கவங்களோ அல்லது கோவில் சைடில் இருக்கவங்க அந்த மாதிரி வயதான நபர்களை தேர்ந்தெடுத்துக்கோங்க. இல்லை ஆசிரமங்கள் அந்த மாதிரி இடங்கள் தேர்ந்தெடுத்து அங்கே போயிட்டு பாய், தலையணை, பெட்ஷீட்டு, குடை இது போன்ற பொருட்கள் வந்து நீங்கள் அன்னைக்கு தானம் பண்ணிட்டு வர்றது ரொம்ப ரொம்ப சிறப்பு. கூட செருப்பும் தானம் பண்ணுறது நல்லது. இது முடிச்சுட்டு உங்ககிட்ட காசு இருக்கும் பட்சத்தில் உங்களால் செய்ய முடியும் அப்படின்னா அன்னைக்கு அன்னதானமும் சேர்த்து செய்வது ரொம்ப ரொம்ப நல்லது. உங்களால் முடிஞ்சது ஒரு பதினஞ்சு பேர் இருபது பேருக்காவது அன்னைக்கு அன்னதானம் செய்யுங்க. முடிஞ்ச வரைக்கும் வீட்டிலேயே சமைச்சு எடுத்துகிட்டு போய் தானம் கொடுங்க. முடியாது அப்படின்னு வீட்டில் செய்யறதுக்கு யாரும் இல்லை அப்படின்னா மட்டும் ஹோட்டலில் வாங்கி நீங்கள் கொடுக்கலாம். ஓகேங்களா? இந்த மாதிரி நீங்கள் இந்த அமாவாசை நாட்களில் த தர்ப்பணம் கொடுத்துட்டு தான தர்மங்கள் செய்யும் போது உங்களுக்கு முன்ஜென்ம கர்மவினைகள் எல்லாமே குறையும். முன்னோர்களால் செய்யப்பட்ட பாவங்கள் எல்லாமே குறையும். உங்களுக்கு கர் அந்த தோஷ நிவர்த்தி அடையும். முக்கியமாக க உங்களுக்கு பித்ரு தோஷம் இருது அப்படின்னா கண்டிப்பாக தோஷம் நிவர்த்தி அடையும். இந்த முக்கியமான நாளை யாரும் தவற விட வேணாம். அமாவாசை நாட்கள் பயன்படுத்திக்கோங்க. நன்றி, வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Astro Asiya. தை மாதம் வரக்கூடிய அமாவாசை தினத்தை அன்னைக்கு என்னென்ன பரிகாரங்கள் செய்யலாம் அப்படின்னு சொல்லி தான் நாம் இன்னைக்கு பார்க்க போகிறோம். என்ன அதனால் என்னென்ன பலன்கள் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். நம்ம ஜாதகத்தில் சூரியனும் ராகுவும் சேர்ந்து இருந்ததுன்னா பித்ரு தோஷம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இந்த மாதிரி தோஷங்கள் இருக்கக்கூடிய ஒரு நபர்களாக இருந்தால் இந்த தை அமாவாசையை பயன்படுத்திக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. என்னென்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்ப்போம். அமாவாசை நாட்களில் காலைல எழுந்த உடனே வீட்டில் இருக்கக்கூடிய ஆண்கள் முன்னோர்களை நினச்சி ஏரிக்கரை, குளங்கள், கடலோர பகுதியில் இருந்தால் கடல் அந்த மாதிரி.